SAKTHI KITCHEN. இன்றைக்கி நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைக்க போகிறோம். அது எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கிலோ குண்டு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஆறு மாதத்துக்கு வரும். வீட்டிலேயே நம்ம வந்து இந்த குழம்பு தூளை அரைச்சி செஞ்சால் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கடையிலலாம் வாங்கினா கண்டு கெமிக்கலு க கலர் பவுட்ரு எல்லாமே கலந்துருப்பாங்க. இதை நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிலோ குண்டு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ குண்டு மிளகாக்கு ரெண்டு கிலோ தனியா ரெண்டு கிலோ தனியா நம்ம எடுத்துக்கணும். வெந்தயம் நூறு, ஜீரகம் நூறு, மிளகு நூறு, கடுகு நூறு, கால் கிலோ துவரம்பருப்பு, இங்கே பாருங்கள் துவரம்பருப்பு, கால் கிலோ உளுத்தம்பருப்பு, கால் கிலோ சிறுபருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்துக்கணும். ஒரு வாணலியை அடுப்பு மேலே வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சிறுபருப்பை இப்போ நம்ம கொட்டி வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணும். சிறுபருப்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போ அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது உளுத்தம்பருப்பை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தால் போதும். தீயை தீயை வச்சிடக்கூடாது. பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது துவரம் பருப்பை நம்ம கொட்டி அது நல்லா சூடாகிற வரையும் வறுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பு நல்லா சூடாயிருச்சு, வறுத்தாச்சு. இதையும் ஒரு இதில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஜீரகத்தை வறுத்துக்கலாம். ஜீரகம் வந்து சீக்கிரமாக பொரிஞ்சிரும். அது லைட்டாக பொரிஞ்சு வரும்போதே எடுத்துடணும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சாச்சு. இதை நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது மிளகு மிளகு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். மிளகு நல்லா சூடாயிருச்சு. இதை நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது கடுகு போட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. இதையும் நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது வெந்தயத்தை நம்ம போட்டு வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். ஆனால் வந்து இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு நம்ம தொல்லை இல்லாமல் வீட்டிலேயே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹெல்த்தும் கூட. வீட்லேயே நம்ம இது பண்ணி வச்சு கடையிலலாம் கண்டதை கலப்பாங்க. அதனால நம்ம வீட்லேயே செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெந்தயம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம அதை பா பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லும் போது அரிசி சொல்ல மறந்துட்டேன். இது சாப்பாட்டு அரிசி தான், புழுங்கல் அரிசி. இது போடுறதுனால குழம்பு வந்து திக்னஸ் கிடைக்கும். ஒரு நூறு கிராம நான் போட்டு வறுக்கிறேன். அரிசி நல்லா பொரிஞ்சி வரணும். அரிசி நல்லா பொரிஞ்சாச்சு. இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது நம்ம மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சளையும் நல்லா வறுத்துக்கலாம். மஞ்சள் வந்து ஐம்பது கிராமு நல்லா வறுத்துக்கணும்.
சூடு பண்ணுறதுக்காக.
மஞ்சள் சூடாயிருச்சு. நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது மிளகாவை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம வறுத்து அரைச்சா லைஃபு குழம்பு தூள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மிளகா போட்டு நம்ம வறுத்து இது பண்ணிக்கலாம். இப்போ மிளகா நல்லா சூடாயிருச்சு. இதை நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மிளகாவையும் நம்ம வறுத்து கொட்டிக்கலாம். இப்போ நம்ம எல்லா மிளகாவையும் வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தனியாவை வறுத்துக்கலாம். தனியா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா தனியாவையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். தனியா எல்லாத்தையும் நம்ம வறுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் வறுத்து நம்ம ஒரு பக்கெட்டில் போட்டாச்சு. இதை எடுத்துகிட்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் சிரமம் பார்க்காம வீட்லேயே அரைச்சி யூஸ் பண்ணால் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம கடையிலேருந்துலாம் வாங்கி சாப்பிடாம வீட்லேயே செஞ்சு நம்ம சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பொடியை வந்து நம்ம மீன் குழம்பு, கறி குழம்பு, காரக்குழம்பு, காய்கறி குழம்பு, அதே மாதிரி எதுனா வந்து நம்ம வெரைட்டி ரைஸ் செஞ்சால் கூட அதில் கூட இதை நம்ம சேர்த்து செய்யலாம். அதே மாதிரி சாம்பாருக்கு சாம்பார் பொடி இல்லைன்னா அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதில் போடுற எல்லா ஐட்டமும் இதுலேயும் நம்ம போட்டிருக்கோம். வீட்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நமக்கு ஒன்றுமே ஆகாது, எல்லாமே நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். பாய்.